அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா வல்லினம் மிகா இடங்கள் தான்ப்பா பார்க்க போகிறோம். ஏன்னா நமக்கு இப்போ tnpsc கொடுத்துருக்க நியூ சிலபஸ் படி சந்திப்பிழை அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்கப்பா. அதை ஒரு டாப்பிக்காகவே நம்ம கொடுத்துருக்காங்க. இது வந்து உங்களுக்கு இந்த சந்திப்பிழையில் வந்து வல்லினம் மிகு இடங்கள் மிகா இடங்கள் மிகப்பெரிய ரோல் பண்ணும்பா. ப்ளஸ் உங்களுக்கு சேர்த்தெழுதுக பிரித்தெழுதுகையிலையுமே வந்து இந்த வல்லினம் மிகு இடங்கள் மிகா இடங்கள் தெரிஞ்சாதான் உங்களால் எளிமையாக வந்து பிரித்து இல்லைன்னா சேர்த்து எழுத முடியும். ஏற்கனவே உங்களுக்கு வல்லினம் மிகு இடங்கள் ஷார்ட்கட்டோட ஒரு வீடியோவும் கான்செப்ட் வீடியோவும் நம்ம கொடுத்துருக்கோம்ப்பா. இந்த வீடியோ கிளாஸில் நம்ம வல்லினம் மிகா இடங்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம், சரிங்களா? ஃபஸ்ட்டு பாருங்கள், வல்லினம் மிகா இடங்கள் எந்தெங்க வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வினைத்தொகையில் வந்து வல்லினம் மிகாது அப்படிங்கிறாங்க. அது எப்படின்னு பாருங்கள். வீடு ப்ளஸ் கணை அப்படிங்கும்போது விடுகணை அப்படின்னு சொல்லி தான் வரும். விரி ப்ளஸ் சுடர் அப்படிங்கும்போது விரி சுடர். தோய் தோய் ப்ளஸ் தயிர் அப்படிங்கும்போது தோய் தயிர். பாய் ப்ளஸ் புலி அப்படிங்கும்போது பாய்ப்புலி. இது எல்லாமே வினைத்தொகை. வினைத்தொகை நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறோம்னா மூணு காலத்துக்கும் பொருத்தமாக வர்றதுதான்ப்பா வினைத்தொகை. இதை மூணுமே எடுத்தீங்கன்னா இந்த விடு கணை அப்படின்னா விடும் கணை, விடுகின்ற கணை, விடும் கணை அப்படின்னு சொல்லி மூன்று காலத்துக்குமே வரும். அப்படி மூன்று காலத்துக்குமே வந்தாவே அது வினைத்தொகை. அப்படி அந்த சொல் வந்து வினைத்தொகையை சேரும்போது அது வினைத்தொகையாக இருந்துச்சுன்னா அதில் வந்து வல்லினம் மிகாது அப்படிங்கிறாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, உண்மை தொகையில் வல்லினம் மிகாது அப்படிங்கிறாங்க. அங்கே பாருங்களேன், உண்மையாக இருந்தால் அந்த வல்லினம் சொற்கள் கூட அங்கே மிக மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த உம் அப்படிங்கிற எழுத்து மறைஞ்சு வர்றதுக்கு பேர் தான்ப்பா உண்மை தொகை. அப்படி உண்மை தொகையாக இருந்துச்சுன்னா அது சேரும்போது அது உண்மை தொகையாக இருந்துச்சுன்னா அதில் வல்லினம் மிகாதுங்கிறாங்க. இதில் பாருங்க, காயும் கனியும், தந்தையும் தாயும், முத்தும் பவளமும் அப்படின்னு சொல்லி இது உண்மை தொகை தான். அப்போ அது சேரும்போது காய் கனி, தாய் தந்தை, முத்து பவளம் அப்படின்னு சொல்லி தான் வரும். இந்த இடத்துல வல்லினம் மிகாது அப்படிங்கிறாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, இரண்டாம் வேற்றுமை தொகையில வந்து வல்லினம் மிகாதுங்கிறாங்க. இந்த கவனமா படிச்சுக்கோங்கப்பா. இரண்டாம் வேற்றுமை விரியில வந்து வல்லினம் மிகும், இரண்டாம் வேற்றுமை தொகையில வந்து வல்லினம் மிகாது. கதை பிளஸ் சொன்னார் அப்படின்னு வரும்போது கதை சொன்னார் அப்படின்னு தான் வரும். கடல் பிளஸ் தாவினான்கு கடல் தாவினான். புகழ் பிளஸ் பெற்றார் அப்படிங்கிறது புகழ் பெற்றார். இது ஆக்சுவலாக நமக்கு வெளிப்படையாக வரோம்னா எப்படி வரும்னா கதையை சொன்னார்னு வரும், கடலை தாவினான், புகழை பெற்றார்னு வரும். ஆனால் அதில் ஐ அப்படிங்கிற வேற்றுமை உறுப்பு மறைஞ்சு வந்திருக்கிறதுனால இங்கே வந்து வல்லினம் மிகாது அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, வியங்கோள் வினைமுற்றை அடுத்து வரும் வல்லினம் மிகாது. அதாவது வியங்கோள் வினைமுற்று இருக்கு இல்லைங்களா, கா இய இயர் அப்படின்ற எழுத்துல வரும் இல்லைங்களா, அப்படி வர்றதுக்கு பின்னாடி வந்து வல்லினம் மிகாது அப்படிங்கிறாங்க. எப்படி சேர்த்துறான் பாருங்க. இதுல கற்க, வளர்க, வாழ்க, காண்க இது எல்லாமே வந்து கா அப்படிங்கிற இறுதி எழுத்தா இருக்கிற வியங்கோள் வினைமுற்று. இதுக்கப்புறம்லாம் வந்து வல்லினம் மிகாது. கற்க பிளஸ் கசடர, கற்க கசடர.
வளர்க ப்ளஸ் சிந்தனை வளர்க சிந்தனை, வாழ்க ப்ளஸ் தமிழ் வாழ்க தமிழ், காண்க ப்ளஸ் படம் காண்க படம். அப்படியே கரெக்டாக அப்படியே இயல்பாக வந்துரும்ப்பா. அதனால இங்கே வல்லினம் மிகாது. நெக்ஸ்ட் பாருங்க, விழித்தொடரை அடுத்து வருவது வல்லினம் மிகாது. அதாவது ஒரு விழித்தொடராக இருந்துச்சுன்னா அதுக்கப்புறமே வந்து வல்லினம் மிகாது அப்படிங்கிறாங்க. முருகா, கண்ணா, கிளியே, அண்ணா இது எல்லாமே வந்து விழிக்கிற மாதிரி இருக்கு இல்லைங்களா? அப்படி விழிச்சிச்சு அப்படின்னா அந்த இதுக்கு அப்புறம் வல்லினம் மிகாதுங்கிறாங்க. முருகா ப்ளஸ் கே முருகா கே, கண்ணா ப்ளஸ் சொல் கண்ணா சொல், கிளியே ப்ளஸ் தா கிளியே தா, அண்ணா ப்ளஸ் போ அண்ணா போ அப்படின்னு சொல்லி அந்த இடத்துலலாம் வல்லினம் மிகாமல் இயல்பாக வந்துடும் அப்படிங்கிறாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, இரட்டை கிளவியில வந்து வல்லினம் மிகாது அப்படிங்கிறாங்க. கடகட, தட தட, சடசட, படபட. அதாவது இரண்டு வார்த்தைகளை வந்து பிரித்தோம் அப்படின்னா அது பொருள் தராது. அப்படி பொருள் தரலைன்னா அதுக்கு பேர் இரட்டை கிளவி. அப்படி அந்த இரட்டை கிளவி வந்துச்சு அப்படின்னா அதில் வந்து வல்லினம் மிகாது. இப்போ கடகடன்னு பிரிங்க, கட கடை ரெண்டுக்குமே எந்த பொருளும் இல்லை இல்லைங்களா? அதனால அது இரட்டை கிளவி, அதில் வல்லினம் மிகாது. நெக்ஸ்ட் பாருங்க, அவை இவை என்னும் சுட்டு சொற்கள், எவை என்னும் வினா சொற்கள் ஆகியவற்றை அடுத்து வந்து வல்லினம் மிகாது. இதை நீங்கள் மிக இடத்துல எப்படி பார்த்துருப்பீங்க? அந்த இந்த ஆ இ உ அப்படிங்கிற சுட்டெழுத்துக்கு பின்னாடியும் ஏ அப்படிங்கிற வினாச்சொல்லுக்கு அப்புறமும் வந்து வல்லினம் மிகும் அப்படின்னு படிச்சிருப்போம். மிகா இடங்கள்ல கூட ஒரு எழுத்து வந்துருதுப்பா. அவை இவை அப்படிங்கிற சுட்டுச் சொற்கள், எவை என்னும் வினாச்சொற்கள் ஆகியவற்றை அடுத்து வந்து வல்லினம் மிகாது அப்படிங்கிறாங்க. ரெண்டையுமே வித்தியாசமா பார்த்துக்கோங்க. கஷ்டமா இருந்துச்சு அப்படின்னா ஒன்று வல்லினம் மிகு இடங்கள் படிங்க, இல்லை மிகா இடங்கள் படிங்க. அடுத்ததை ஸ்கிப் பண்ணிடுங்க. அப்போ நீங்கள் படித்தது எது வரலையோ அதை நீங்கள் படித்ததுக்கான ஆப்போசிட் அப்படின்னு பார்த்து நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? அவை ப்ளஸ் பறவைகள் அவை பறவைகள், இவை ப்ளஸ் சட்டைகள் இவை சட்டைகள், அவை ப்ளஸ் தடங்கள் அவை தடங்கள், எவை ப்ளஸ் படங்கள் எவை படங்கள். நெக்ஸ்ட் பாருங்க, அது இது எனும் சுட்டு சொற்களை அடுத்து வரும் வல்லினம் மிகாது. அது இது அப்படின்னு சொல்லி எது அப்படின்னு வந்துருச்சுன்னா அதுக்கப்புறமே வந்து வல்லினம் மிகாது அப்படின்னு சொல்றாங்க. அது ப்ளஸ் கூடை அது கூடை, இது ப்ளஸ் சட்டி இது சட்டி, அது ப்ளஸ் தோணி அது தோணி, இது ப்ளஸ் பாடம் இது பாடம். நெக்ஸ்ட் கண்டிஷன் என்ன சொல்றாங்கன்னு பாருங்க. பெயர் தொடர் வினைத்தொடர் ஆகியவற்றை அடுத்து வல்லினம் மிகாது. அதாவது படித்து என்பது போல் வன்தொடர் குற்றியலுகர சொற்கள் அல்லாதவை. ஏன்னா வன்தொடர் குற்றியலுகர சொல்லுக்கு அப்புறம் வந்து வல்லினம் மிகும். அப்ப இதுல வன்தொடர் குற்றியலுகர சொற்கள் தவிர்த்து மென்தொடர் குற்றியலுகரம் இடைத்தொடர் குற்றியலுகரம்லாம் இருக்குல்லப்பா, அதுக்கு அடுத்து வந்து வல்லினம் மிகாது அப்படிங்கிறாங்க. வந்த கயல்விழி, தைத்த சட்டை, வந்து தந்தான், செய்து பார்த்தான் அப்படிங்கிறதெல்லாம் வந்து பெயர் சொற்றொடர் வினை சொற்றொடர் அமைஞ்சிருக்கு இல்லைங்களா. அதுக்கப்புறம் வந்து அந்த வன்தொடர் குற்றியலுகர சொற்கள் வரல இல்லைங்களா, அதனால இந்த இடத்துல வல்லினம் மிகாதுங்கிறாங்க. லாஸ்ட் ஒன் என்ன சொல்றாங்கன்னு பாருங்க. எழுவாய் தொடரில் வல்லினம் மிகாது அப்படிங்கிறாங்க. கண்ணகி பிளஸ் பார்த்தால், கண்ணகிங்கிறது எழுவாய் தொடர், அப்ப கண்ணகி பார்த்தால் அப்படின்னு இயல்பா வந்துடும். தங்கை பிளஸ் கேட்டால்னா தங்கை கேட்டால், பூவிலி பிளஸ் தந்தால்னா பூவிலி தந்தாள். அப்ப எழுவாய் தொடர்லையுமே வந்து வல்லினம் மிகாது அப்படிங்கிறாங்க. இதுல 10 கண்டிஷன் தான்ப்பா சொல்றாங்க. அதை கொஞ்சம் நீங்க தெளிவா பாத்துருங்க. ரெண்டும் உங்களுக்கு வல்லினம் மிகு இடம் மிகா இடம் கன்ஃபியூஸ் ஆச்சு அப்படின்னா ஏதாவது ஒன்றை ஸ்கிப் பண்ணிட்டு ஒன்றை மட்டும் படிச்சு நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. இது உங்களுக்கு சேர்த்தெழுதுக பிரித்தெழுதுக ப்ளஸ் உங்களுக்கு சந்திப்பிழை அதில் எல்லாமே வந்து உங்களுக்கு ரொம்ப பெரிய ப்ளே பண்ணும்பா, கவனமாக பார்த்துக்கோங்க. இப்போ வல்லினம் மிகா இடங்கள் எங்கெங்கே மிகாதுன்னு பாருங்க. வினைத்தொகையில் வல்லினம் மிகாது, உண்மை தொகையில் வல்லினம் மிகாது, இரண்டாம் வேற்றுமை தொகையில் வல்லினம் மிகாது, வியங்கோள் வினைமுற்றை அடுத்து வந்து வல்லினம் மிகாது, விழித்தொடரை அடுத்து வந்து வல்லினம் மிகாது, இரட்டை கிளவியில வல்லினம் மிகாது, அவை இவை என்னும் சுட்டுச் சொற்கள், எவை என்னும் வினாச்சொல் ஆகியவற்றை அடுத்து வந்து வல்லினம் மிகாது, அது எது என்னும் சுட்டுச் சொற்களை அடுத்து வல்லினம் மிகாது, பெயரெச்சத்தொடர் வினையெச்சத்தொடர் அதில் வந்து வன்தொடர் குற்றியலுகரம் அல்லாத சொல்லு அதை அடுத்து வந்து வல்லினம் மிகாது, எழுவாய் தொடரில் வந்து வல்லினம் மிகாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இதில் வல்லினம் மிகா இடங்கள் எல்லாமே உங்களுக்கு எளிமையாக புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறோம்ப்பா. இன்னும் அடுத்து ஒரு வீடியோவில் பார்க்கலாம். டெஸ்ட் எழுதணும்னு நினைக்கிறவங்க நம்ம 50 டேஸ் ஸ்டடி பிளான் கொடுத்துருக்கோம்ப்பா. டெலகிராமில் ஜாயின் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.